வணக்கம், வாழ்க வளமுடன். தினமும் ஒரு புது விஷயத்தை நம்ம கற்றுக்கலைன்னா அந்த நாள் நமது வாழ்க்கையில் கருப்பு நாள் என்று கருத வேண்டும். அப்போ புது புது விஷயங்களை கற்றுக்கிறதுல உங்களுக்கு ஆர்வம் ஏற்பட வேண்டும். அதே போல் நானும் முயற்சிக்கிறேன், எதாவது புதுசாக கற்றுக்கணும். தெரியாத ஒரு விஷயத்தை, அதாவது தெரிஞ்சதை ஆழமாக கற்றுக்கிறது வேறு, தெரியாத ஒரு புது விஷயத்தை கற்றுக்கிறது வேறு. அப்படி கற்றுக்கணும்னு சொல்லி நான் விருப்பப்படுறது. எப்போதும் அதை நோக்கி கொஞ்சம் கண்களையும் காதுகளையும் கூர்மையாக வைத்துக்கொள்வது. அப்படி இருக்கிறதுனால நம்ம மூளைக்கு ஒரு சுறுசுறுப்பு கிடைக்குங்கிறத நான் நம்புகிறேன். அந்த விதத்தில் இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு புதிய தகவல், அன்னமும் பாலும்ங்கிற தலைப்பில். அன்னம் பாலையும் தண்ணீரையும் பிரிக்கும், அதாவது அன்னப்பறவை என்பது நமக்கு பள்ளிக்கூடத்தில் சொல்லிக் கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம். அது தண்ணீர் கலந்த பாலை வைத்தால் தண்ணீரை பிரித்து அப்படியே பாலை மட்டும் உறிஞ்சிவிடும் என்று சொல்லி நமக்கு கற்பித்தார்கள். நான் சில மிருகக்காட்சி சாலையில் அன்னப்பறவையை பார்த்தேன். அவற்றை பரம பராமரிக்கும் அந்த நபர்களிடம் அந்த அன்னத்திற்கு பால் வைக்கிறீர்களா என்று கேட்டபோது அவர் கிண்டலாக சிரித்தார். அன்னம் நீரில் உள்ள மீன்களையும் புழு பூச்சிகளையும் தின்று வசிக்கும் ஒரு உயிரினம், இது பாலை சாப்பிடாது என்று தெரிவித்தார். எனக்கு ஒரே குழப்பம், நம் முன்னோர்கள் தப்பாக சொல்லியிருப்பாங்க என்று. சில நாட்கள் இதை பற்றி சிந்தித்து கொண்டிருந்தேன். ஒரு நாள் சாப்பிடும்போது தோன்றியது, அடடா, அன்னம் என்பதற்கு அரிசி சாதம் என்றும் ஒரு பொருள் உண்டே, இதை நாம் சிந்திக்கவில்லையே என்று யோசித்தேன். பிறகு கொஞ்சம் சுடுசோறு கொண்டு வர சொல்லி அதில் கொஞ்சம் நீர் கலந்த பாலை ஊற்றினேன். அப்படியே வைத்துவிட்டு ஐந்து நிமிடம் கழித்து பார்த்தபோது என்ன ஆச்சரியம், பால் முழுவதையும் சாதம் உறிஞ்சி கொண்டிருந்தது. தெளிந்த நீர் மட்டும் சாதத்தை சுற்றி அந்த இடத்தில் வடிந்திருந்தது. உண்மையில் நான் கலந்த நீரை விட அதிகமாகவே வடிந்திருந்தது. சரி, நாம் உபயோகித்த பாலில் ஏற்கனவே எவ்வளவு தண்ணீர் இருந்தது என்று நினைத்தேன். இதுதான் அன்னம் பாலையும் தண்ணீரையும் பிரிக்கும் கதை. நீங்கள் யார் வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் உங்கள் வீட்டிலேயே செய்து பார்க்கலாம். அப்படி செஞ்சு பார்த்து நம்மளே உணர்றதுங்கிறது தான் அற்புதம். மறுபடி சிந்தித்த போது தான் அடடா, அன்னம் என்று தான் சொன்னார்களே தவிர அன்னப்பறவை என்று ஒரு இடத்திலும் சொல்லவில்லை. அது நாம செய்து கொண்ட கற்பனை தான் என்று புலப்பட்டது. அன்னம் பாலையும் தண்ணீரையும் இப்படித்தான் பிரிக்கும் என தெரிந்து கொண்டேன் என்று ஒரு நண்பரோட பதிவு படிக்கும்போது எனக்கும் ஒரு தெளிவு வந்தது. ஓ, அந்த காலத்தில் இருந்த அன்னப்பறவை இப்போ இல்லை, அதெல்லாம் செத்து போச்சு, இப்போ இருக்கிறதெல்லாம் வெறும் வாத்து என்ன சொல்கிற ஒரு வாதம் இருந்தாலும் இது ப்ராக்டிக்கலாக செய்யக்கூடிய ஒரு விஷயம். நம்ம வீட்டிலே ஏன் சாதத்தையும் தண்ணி கலந்த பாலையும் ஊற்றி ஒரு ட்ரையல் பார்த்துடக்கூடாது இல்லைங்களா? ஸோ அப்போ இது நம்ம முன்னோர்கள் சொல்லி வைத்த காரண பெயராக இருந்திருக்கும். அன்னம்ங்கிற சாதத்தோட பாலை சேர்த்தா தண்ணீர் பிரிக்கும் ன்னு சொல்லி ஒரு கருத்து. கண்டிப்பாக எனக்கு இது ரொம்ப இம்ப்ரெசிவான புதிய தகவல்கள். நீங்களும் இந்த மாதிரி புதுசு புதுசாக ஏதாவது கற்றுக்குங்க. நல்ல விஷயங்களாக இருந்தால் என் கூட ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.